அவர்கள் கடற்காளானை காடியிலே தோய்த்து ஈசோப்பு தண்டை
மாட்டி அவர் வாயினிடத்தில் கொண்டு நீட்டி கொடுத்தார்கள்.
மாட்டி அவர் வாயினிடத்தில் நீட்டிக் கொடுத்தார்கள். இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்புக் கொடுத்தார்.
யா, இதில் என்ன சொல்லியிருக்கு? காடியை வாங்கின பின்பு முடிந்தது அப்படின்னு சொல்லி எல்லாம் முடிஞ்சிட்டு எல்லாத்தையும் வந்து சிலுவையில் நிறைவேற்றி முடிச்சிட்டேன் அப்படிங்கிறார். அதான் இந்த வார்த்தை என்னன்னா ஒரு அர்ப்பணிப்பின் வார்த்தை. அது வந்து எல்லாத்தையும் நிறைவேற்றி முடிச்சிட்டேன், பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றி முடித்தேன் அப்படிங்கிறது தான். என்ன, பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றி முடித்தார், பிசாசை வந்து ஜெயித்தார், வெற்றி சிறந்தார். சிலுவையில் வந்து நம்மளுடைய பாவங்கள், சாபங்கள், நோய்கள் எல்லாத்தையும் வந்து சாத்தானின் அதை தலையை வந்து சிலுவையில் நசுக்கி நமக்கு வந்து ஒரு வெற்றியை வந்து கொடுத்துருக்கிறார். அதுதான் அதில் வந்து சொல்லப்பட்டிருக்கு, முடிந்தது அப்படிங்கிறது. முதல்ல வந்து யோவான் ஒன்று இருபத்தி ஒம்பது வாசிங்க.
மறுநாளிலே யோவான் இயேசுவை தன்னிடத்தில் வர கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி.
ம் ரைட், அதுதான்
எனக்கு எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவர் எனக்கு முன்னிருந்தபடியினால் என்னிலும் மேன்மையுள்ளவர் என்று நான் சொன்னேனே, அவர் இவர்தான்.
ரைட். அதாவது இயேசு கிறிஸ்துவை குறித்து வந்து யோவான் ஸ்நானகன் வந்து முன்னமே வந்து சாட்சி கொடுத்தார். அதாவது எனக்கு பின்ன ஒருத்தர் வராரு, அவர் என்னை விட ரொம்ப நீதி உள்ளவர். ஏன்னா அந்த காலத்தில் வந்து யோவான் ஸ்நானகன் தான் வந்து அந்த வனாந்தரத்தில் வந்து சுவிசேஷத்தை தான் சொல்லிட்டு இருந்தார். அப்போ அவர் சொல்றாரு, என்னிலும் வல்லமையுள்ளவர் ஒருத்தர் வராரு, அவர் தான் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி. அதாவது பாவங்கள் சாபங்கள் எல்லாமே வந்து அவர் சுமந்து ரத்தத்தால் ரத்தத்தை சிந்தணும், அதுதான் அதில் கான்செப்ட். ரத்தத்தை சிந்தி மரிக்கணும், அப்படி ஒரு தேவாட்டுக்குட்டி வாராரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்துட்டு இதை வாசிங்க சிஸ்டர், ஃபஸ்ட் ஒன்று லூக்கா.
மறுநாளிலே யோவான் இயேசுவை தன்னிடத்தில் வரக்கண்டு.
இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும், அது அது லூக்கா ரெண்டு நாற்பத்தி ஒம்பது.
அதற்கு அவர், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் நான் இருக்க வேண்டியதென்று அறியீர்களா என்றார்.
அதாவது அதில் ஒரு சம்பவம் இருக்குது. அது புதிய ஏற்பாடு நாலு எண்பது தானே. இயேசுக்கு வந்து பன்னிரெண்டு வயசாக இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க பேரண்ட்ஸ் எல்லாருமே எங்கே போகிறாங்க? பஸ்கா பண்டிகைக்கு வந்து எங்கே போகிறாங்க? எருசலேமுக்கு போகிறாங்க. அப்போ போயிட்டு ஏசப்பா வந்து அங்கே தங்கிட்டாங்க. இவங்க வந்துட்டு சரி வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, ஊருக்கு திருப்பி வந்துட்டாங்க. அப்புறம் மூணு நாள் கழிச்சியுமே அவர் வந்து காணும்னு சொல்லி தேடும்போது அங்கே போய் கேட்குறாங்க. மூன்று நாளைக்கு பின்பு அவர் தேவாலயத்தில் போதகர் நடுவில் உட்கார்ந்திருக்கவும் அவர்கள் பேசுகிறதை கேட்கவும் அவர்களை வினாவவும் கண்டார்கள். அப்போ இவங்களை வந்து தேடும்போது அவர் சொல்றாரு, தன் தாய் தகப்பன்மார் அவரை கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். அப்பொழுது அவருடைய தாயார் அவரை நோக்கி, மகனே, ஏன் எங்களுக்கு இப்படி செய்தாய்? இதோ உன் தகப்பனும் நானும் விசாரத்தோட உன்னை தேடினோமே. அவரை தேடுறாங்க. என்ன சாதாரண நம்ம பிள்ளைங்களை காணோம்னு சொல்லி தேடுறோம். அவர் அதுக்கு என்ன சொல்றாரு? நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் நான் இருக்க வேண்டியது என்று அறியீர்களா? அப்பவே பிதாவுடைய சித்தத்தை அவர் அறிஞ்சிருக்கார். அதை தான் நம்ம அதில் வந்து எடுத்துக்க வேண்டியது இருக்கு. ஆனா தங்களுக்கு அவர் சொன்ன வார்த்தையை அவர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை. அவங்களுக்கு மரியாளுக்கும் யோசேப்புக்கும் அந்த வார்த்தை வந்து அதனுடைய டெபினிஷன் புரியலை. சரி, ரைட். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மத்தேயு ரெண்டு பதினாறு படிங்க. மத்தேயு ரெண்டு பதினாறு.
அப்பொழுது ஏரோது தான் சாஸ்திரிகளால் வஞ்சிக்கப்பட்டதைக் கண்டு மிகுந்த கோபம் அடைந்து ஆட்களை அனுப்பி அனுப்பி தான் சாஸ்திரிகளிடத்தில் திட்டப்பட்ட திட்டமாய் விசாரித்த காலத்தின்படியே பெத்லகேமிலும் அதன் சகல எல்லைகளிலும் இருந்த இரண்டு வயதுக்குட்பட்ட எல்லா ஆண் பிள்ளைகளையும் கொலை செய்தான்.
ஆ அந்த பிசாசானவன் வந்து இயேசுவை வந்து அந்த பிறக்கும் போதே அவரை வந்து எப்படியாவது முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அவன் வந்து குறி வச்சிருந்தான். ஆனால் ஏசப்பா வந்து பிதாவானவர் வந்து அவங்கள பாதுகாத்தார். எப்படின்னா, அந்த ஏரோது ராஜா வந்து இப்படி சொன்ன உடனே சாஸ்திரிகள் வந்து போய் பார்த்துட்டு ஒரு குழந்தை எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லும்போது நட்சத்திரங்கள் அவங்களுக்கு வழிகாட்டுச்சு. வழிகாட்டி அதுக்கு பிறகு அவங்க தூதர்கள் வந்து சொன்னாங்க, நீங்கள் எப்படி இந்த வழி மாறி போயிருங்க அப்படின்னு சொல்லி சாஸ்திரிகள் கட் சொன்னதுனால அவங்க வந்து பிறகு அவங்க வஞ்சிக்கப்பட்டோம், சாஸ்திரிகளால் வஞ்சிக்கப்பட்டோம், அவங்க போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்போ ரெண்டு வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்க எல்லாமே அழிச்சிடணும் அப்படின்னு கூட அந்த பிசாசானவன் வந்து அந்த நாளில் வந்து செஞ்சான். ஆனால் ஆண்டா அதனால் பிதாவுடைய சித்தம் அதுலேயே வந்து அவரை வந்து காப்பாற்றப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லணும். என்ன அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மத்தேயு நாலு ஆறு.
நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் தாழ குதியும், ஏனெனில் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார், உம்முடைய உமது பாதம் கல்லில் இடறாதபடிக்கு அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதாய் எழுதியிருக்கிறது என்று சொன்னான்.
ம் ம் இப்போ வந்து அவர் என்ன பண்ணுறாரு, யோவான் ஸ்நானனால வந்து ஞானஸ்தானம் வாங்குறாரு. ஞானஸ்தானம் வாங்கின உடனே ஆவியானவர் வந்து சோதனைக்கு வந்து வனாந்தரத்துக்கு கூட்டிகிட்டு போகிறார். கூட்டிகிட்டு போகும்போது அங்கே பிசாசானவன் என்ன பண்ணுறான், வந்து நீர் தேவனுடைய குமாரனால் தாழ குதியும், ஏனெனில் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார். அதாவது அப்படி விழுந்துட்டாலாது அவர் ரத்த சாட்சியாக மரிச்சிருவாரு அப்படிங்கிறது அவனுடைய திட்டம். அந்த பிஸ் பிசாசானவன் வந்து அவரை வந்து பிறப்பில இருந்தே வந்து துரத்திட்டே இருக்கிறான், எப்படியாவது விழுந்தட்டணும் அப்படிங்கிறது. ஆனால் அந்த பிசாசை ஜெயிச்சார் நம்ம ஆண்டவர் வந்து. சரிதானுங்களா?
சரி, அதுக்கப்புறம் மார்க்கு எட்டு, மார்க் எட்டு முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு.
அல்லாமலும் மனுஷகுமாரன் பல பாடுகள் பட்டு மூப்பராலும் பிரதான ஆசாரியராலும் வேத பாரகராலும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டு கொல்லப்பட்டு மூன்று நாளைக்கு பின்பு உயிர்த்தெழுந்திருக்க வேண்டியதென்று அவர்களுக்கு போதிக்க தொடங்கினார்.
அதாவது அதுல என்னன்னா, இந்த வார்த்தையை அவர் தாராளமாக சொன்னார். பேதுருவையும் வந்து பேதுருவை தனியா அழைச்சிட்டு போறார். அவர் என்ன சொல்றாரு, என்ன போட்டிருக்கு, அல்லாமலும் மனுஷகுமாரன் பல பாடுகள் பட்டு மூப்பராலும் பிரதான ஆசாரியர்கள் வேதபாரகர்களும் ஆகாதவன் தள்ளப்பட்டு கொல்லப்பட்டு மூன்று நாளைக்கு பின்பு உயிர் தெழுந்திருக்க வேண்டியது என்று சொல்லி சீஷர்களுக்கு போதிக்காரு. அப்ப இதை கேட்ட உடனே பேதுரு வந்து, அஹ், ஆண்டவரே நீங்க இப்படிலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரை தனியே அழைச்சிட்டு போய் அவரை கடிந்து கொள்ள தொடங்கினாராம். ஏசப்பாவை வந்து கடிந்து கொள்ள தொடங்கியிருக்கான். அப்ப அவர் சொல்றாரு, அவர் திரும்பி தம்முடைய சீஷரை பார்த்து பேதுரு நோக்கி, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்று சொல்லி அவனை கடிந்து கொண்டார். அப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து தேவனுடைய சித்தத்தை வந்து ஒரு நிமிஷம் கூட அவர் வந்து, ஆ, மாறவே இல்லை, பின்வாங்கலை. அவர் சிந்தையில அந்த இது மாதிரி கிடையாது. பிதாவுடைய சித்தத்தை தான் நிறைவேற்றணும் அப்படிங்கிற ஒரே எண்ணம் தான். அதுதான் நம்ம இதில் பார்க்க வேண்டியது இருக்குது. அதுக்கு பிறகு யோவான் நாலு முப்பத்தி நாலு படிங்க. ஆமாம், யோவான் நாலு முப்பத்தி நாலு.
இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியை முடிப்பதே என்னுடைய போஜனமாயிருக்கிறது.
ம் இங்கே என்னன்னா, நம்ம அந்த சமாரியா ஸ்திரீ தான். அவங்க வந்து குடத்தை வச்சுட்டு போய் ஊருக்குள்ளே போய் ஜனங்களை நோக்கி மேசியா வந்திருக்கிறார் அப்படின்னு போய் சொல்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது சீஷர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, இப்படி நடக்கையில் சீஷர்கள் அவரை நோக்கி, ரபி போஜனம் பண்ணும் என்று வேண்டிக் கொண்டார்கள். சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஆண்டவர் சொல்றாரு, நான் புசிப்பதற்கு நீங்கள் அறியாத ஒரு போஜனம் எனக்கு உண்டு என்றார்.
உண்டு என்றார். அப்பொழுது சீஷர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து, யாராவது அவருக்கு போஜனம் கொண்டு வந்திருப்பானோ என்றார்கள்.
அப் ஆமா, யாராவது அப்போ கொடுத்துருப்பா கொண்டு வந்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கிறாங்க. ஆனா அவர் இயேசு இயேசு சொல்றாரு, இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியை முடிப்பதே என்னுடைய போஜனமாக இருக்கிறது.
அவருடைய கிரியை முடிப்பதே என்னுடைய போஜனம். ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அப்புறம் ஒன்னு யோவான் மூணு எட்டு படிங்க.
பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார்.
ஆம், பிசாசனுடைய கிரியைகளை, பாவங்கள், சாபங்கள் எல்லாருமே அழிக்கிறதுக்கு தான் தேவகுமாரன் வந்து உலகத்துல வந்து வந்தாரு அப்படின்னு சொல்லி யோவான் ஸ்நானகன் முதல்ல வந்து நமக்கு சொல்லிட்டாரு.
அழிக்கும்.
அதை தான் அவர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறார். சரி, அதுக்கு பிறகு மத்தேயு இருபத்தேழு ஐம்பத்தி ஒன்று படிங்க.
அப்பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை மேலே தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது. பூமியும் அதிர்ந்தது, கன்மலைகளும் பிளந்தது. கல்லறைகளும்.
எது சிஸ்டர் படிச்சீங்க? மத்தேயு இருபத்தி ஏழு ஐம்பத்தொன்னா? இருபத்தி ஏழு. ஓகே. இதுல என்ன சொல்லியிருக்குன்னா, ஆ, ஏசப்பா வந்து சிலுவையில தொங்கி அந்த முடிந்ததுன்னு சொல்லும்போது, ஆ, அந்த திரைச்சீலை, அதாவது பலிபீடத்துல வந்து அந்த காலத்துல பாத்தீங்கன்னா, ஆம், ஆமா, பலிபீடம் மகா பலிபீடம் அப்படின்னு சொல்லிட்டு பழைய ஏற்பாடு கால-, ஏற்பாடு காலத்துலலாம் வந்து யாருமே போக முடியாது. அதாவது அதுக்கு நம்ம லேவியராகமத்தெல்லாம் படிச்சிருக்கோம், ஆசாரியன், பிரதான, பிரதான ஆசாரியன் இருக்காங்களா, அவங்க தான் வந்து பாவ நிவாரண பலியெல்லாம் செய்யணும்னா அவங்க தான் உள்ள போக முடியும். நம்ம எல்லாருமே வந்து உள்ள போக முடியாது, அப்படி இருந்துச்சு. ஆனா இயேசு வந்து நமக்கு அந்த சிலுவையில எல்லாத்தையும் வந்து, அஹ், ஜெயிச்சு முடிச்சதுனால, ஆம், அ, அதாவது திரைச்சீலை எப்படி கிழிஞ்சது அப்படிங்கிறதுக்காக சொல்ற பாருங்க. இப்போ நம்ம வீட்டுலாம் வந்து ஒரு டோர் கார்டன் போட்டிருப்போம், அது சும்மா அடிச்சு அடிச்சு கீழே இருந்து அப்படியே மேலாக தான் கிழியும். ஆனா அப்ப அது மேலிருந்து கீழாக கிழிஞ்சது அப்படின்னா அதுதான் அந்த அவங்களுக்கும் அந்த பழைய காலத்துல ஆதி காலத்துல இருந்துச்சுல்ல அந்த உடன்படிக்கையா அந்த மாதிரி இருந்ததையும் இப்போ வந்து உடைக்கிறார். அதுதான் இப்போ நம்ம ஆண்டவர்கிட்ட வந்து அப்போ நம்ம பாவ நி-, அந்த காலத்துல பழைய ஏற்பாடு காலத்துல வந்து ஆசாரியன் தான் பாவ நிவாரண பலியெல்லாம் செய்யணும். இப்போ அப்படி இல்லை. இப்போ நம்ம ஆண்டவர்கிட்ட நம்ம நேரா பேசுறோம்ல, அதை தான் அவர் சொல்றாரு. பிறகு யாத்திராகமம் பதினஞ்சு இருபத்தஞ்சு படிங்க.
மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு ம மரத்தை காண்பித்தார். அதை அவன் தண்ணீரில் போட்ட உடனே அது மதுரமான தண்ணீராயிற்று.
ம்.
அவர் அங்கே அவர்களுக்கு ஒரு நியமத்தையும் ஒரு நியாயத்தையும் கட்டளையிட்டு அங்கே அவர்களை சோதித்து.
ம். ஏ, இதுல என்ன ஒரு அந்த அவங்க இஸ்ரவேலுக்கு அது எகிப்துல இருந்து வாராங்க. கூட்டிட்டு வரும்போதே என்ன சொல்றாங்க, அந்த ஜனங்கள் வந்து முறுமுறுக்கிறாங்க, தண்ணி இல்லாம இப்படி எங்களை, அஹ், வந்து கொண்டு வந்துட்டியே, வனாந்திரத்தில் தண்ணீர் இல்லாம நடந்தார்கள். அவர்கள் மாறாவில் வந்தபோது ஒரு கசப்பான ஒரு தண்ணீர் கலந்த ஒரு இடம் இருக்குது. அதை வந்து என்ன பண்றாங்க, ஒரு மரத்துண்டை வந்து வெட்டி போடுறாங்க. போட்ட உடனே அது வந்து நல்லா குடிக்கக்கூடிய ஒரு தண்ணியா ஒரு மதுரமான இதா மாறிடுச்சு. இப்பவும் பாத்தீங்கன்னா கடைசியில நம்ம, ஆ, யோவான்ல படிக்கும்போது அவருக்கு அந்த காடி கலந்த நீரை வந்து கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து வாங்க மாட்டேன்ட்டு இருப்பார், ரெண்டாவது வாங்கிட்டாரு. அந்த இப்ப படிச்சீங்கன்னா யோவான் அந்த பத்தொன்பதுலயும் படிங்களேன்.
காடி நிறைந்த பாத்திரம் அங்கே வைக்கப்பட்டிருந்தது.
ம், படிங்க சார்.
அவர்கள் கடற்கழானை காடியிலே தோய்த்து யூசோப்பு தண்டிலே மாட்டி அவர் வாயினிடத்தில் நீட்டி கொடு நீட்டி கொடுத்தார்கள். இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்புக் கொடுத்தார்.
ஆ, ஏன்னா அப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து காடியை வாங்காமல் இருந்தாங்க, காடியை வாங்க மனதில்லாமல் இருந்தாங்கலாம் இருக்கும். ஆனால் அது இப்போ பார்த்தீங்கன்னா காடியை வாங்கிட்டார். அப்போனா எல்லாத்தையுமே உங்களுடைய பாடுகள், துக்கங்கள், கசப்புகள் எல்லாத்தையுமே வந்து நான் வாங்கிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஒரு மதுரமான வாழ்வை வந்து கட்டளையிடுறாங்க. அதான் நம்ம அதில் வந்து பார்க்க வேண்டியது. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏசப்பாவை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா என் வாழ்க்கையில் ஒரு அனுபவத்தை சொல்ல முடியும். நான் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி செவன் இயர்ஸ்க்கு முந்தி ஒரு ஜாப் கிடைக்காம இருக்கும்போது தான் நேசரத்தில் வந்து ஒரு ஹாஸ்டலில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ டெய்லி ஒரு புதிய ஏற்பாடு தான் கையில் உண்டு, வேறு எதுவுமே ஆண்டவர் பற்றிலாம் தெரியாது. அப்போ அவங்க ஒரு சிஎஸ்ஐ சர்ச் உண்டு. அந்த சர்ச்சில் போயிட்டு டெய்லி ஜெபம் பண்ணுவேன், அழுதுகிட்டே ஜெபம் பண்ணுவேன், கண்ணீரோடு ஜெபம் பண்ணுவேன். அது என்னை அறியாமலே சர்ச்சுக்குள்ளே போயிட்டோம்னாலே அப்படி கண்ணீர் வந்து பார்த்துக்கிடுங்க. ஏசப்பா எனக்கு ஒரு நல்ல ஒரு ஜாப்பை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதியிருந்தேன். எப்போ நைன்டீன் நைன்டி ஃபோரில். அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு எக்ஸாம் வந்தது. சரி, அதுலேயும் ப்ரிலிமினரிலே பாஸ் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து நைன்ட்டி எயிட்டில் ஒரு எக்ஸாம் வந்து அதுலேயும் மெயின்லேயும் பாஸ் பண்ணி உடனே வந்து எக்ஸாம் ஒரு ஆர்டர் போடுறாங்க, வேலை கிடைக்கிது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாதிரி வாட்ஸ்அப்பு, ஃபோனு இப்படிலாம் பார்க்க முடியாது. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு வருஷத்துக்கு முந்தி பார்த்தீங்கன்னா பேப்பர்லாம் வரும். ஒரு ஹிந்து பேப்பர், ஒரு இங்கிலீஷ் பேப்பர். அந்த நியூஸ் பேப்பரை எடுத்து பார்த்தா சரி நமக்கு எப்படி ஆர்டர் கொடுத்துருவான்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதே மாதிரி ரிசல்ட் வருது. ரிசல்ட் வந்து பக்கத்தில் சொல்கிறாங்க, ரிசல்ட் வந்து பார்த்தீங்களா அப்படிங்கிறா ரெண்டு நாள் கழிச்சு தான் நானே பார்க்குறேன். ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு அந்த கம்யூனிகேஷன்லாம் அப்போ கிடையாது. சரின்னு சொல்லிட்டு ஒரு லைப்ரரி எங்கேயோ போய் தான் அந்த பேப்பரை வாங்குகிறோம். வாங்கி எடுத்து ஓடி போய் ஜீரோ ஐநூற்றி நாற்பது முப்பது என்னுடைய ரிஜிஸ்டர் நம்பர். ஆமாம், இன்னும் நான் அந்த ஹால் டிக்கெட் வச்சுருக்கேன். அந்த ப்ரிமரியில் வந்து எழுதின ஹால் டிக்கெட் வச்சுருக்கேன், மெயினில் உள்ள ஹால் டிக்கெட்டு வச்சுருக்கிறேன். அந்த பேப்பர் இன்னும் வச்சுருக்கேன் பார்த்துக்கிடுங்க. நானும் சரி ஏதோ வேலை கிடச்சிது நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி இப்போ போயிட்டே இருக்கிறோம். சமீபமாக போய் பார்க்கும்போது அந்த பேப்பரை நான் இன்னும் வச்சுருக்கேன். எடுத்து பார்க்கும்போது அந்த நம்பருக்கும் என் நம்பருக்கும் இப்போ ரிசல்ட் நம்பர் இருக்கும்ல, ஒன்று ரெண்டு இவங்க இந்த டிபார்ட்மெண்ட் இவ்வளோ மார்க் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி போட்டிருப்பான் பார்த்துக்கிடுங்க. பார்த்தீங்களா, உண்மையிலே ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க விதமாக என் நம்பருக்கும் முதல் நம்பருக்கு கிட்டத்தட்ட நூறு இரநூறு கிடையாது, நானூறு அதுக்கு மேலே. அந்த அளவுக்கு வித்தியாசத்தை வந்து நமக்கு ஆண்டவர் கொடுத்துருக்கிறார்.
அல்லேலூயா.
இப்படி ஆண்டவர் அறிஞ்ச பிள்ளைங்களை வந்து அவர் வெட்கப்படுத்துறது இல்லை. அதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைக்கும் ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு தாமதப்படுது அப்படின்னா அவருடைய சித்தம், அவருடைய வேலை வரணும். இப்போ கானா ஊர் கல்யாணத்துலேயும் போயிட்டு அவங்க போயிருக்கிறாங்க.
மரியாளும் போயிருக்கிறாங்க. அவங்ககிட்ட கேட்குறாங்க, அவங்கள வந்து இப்படி அப்படின்னு சொல்லி அந்த ரசம் வந்து குறைவுபட்டது, நீங்கள் சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை கேட்கும்போது சொல்லுவாங்க, என்னுடைய வேலை இன்னும் வரவில்லை அப்படின்னு தான் சொல்கிறார். அப்போ அவருடைய சித்தம் வந்து நமக்கு எப்போ நிறைவேறணும் அப்படிங்கிறது அவருக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. நம்ம உங்கள் சித்தத்தை எனக்கு தெரியப்படுத்துங்கப்பா, நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நம்ம கேட்கணும். சிலுவையில் வந்து அவர் எல்லாத்தையும் நம்மளுடைய பாடுகள், சாபங்கள், வேதனைகள், நோய்கள் எல்லாத்தையும் வந்து தீர்த்து வந்து வெற்றி சிறந்தார். நமக்கு வந்து அவரை ஏற்றுக்கிட்டோன்னு சொன்னால் நல்ல ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை, அவருடைய பணியை வந்து நம்ம செய்யணும். நம்ம சித்தத்தை அறிஞ்சு ஓடணும். அதான் கேட்குறேன். இந்த வார்த்தையை கொடுத்த தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.